Bloody sweet sunset at Periyapattinam கடற்கரை. பெரியபட்டினம் கடற்கரை பார்த்தீங்கன்னா Ramanathapuram இருக்கிற ஒன் ஆஃப் the கடற்கரை. பெரிய அளவில் கூட்டமும் இருக்காது. ரொம்பவும் அமைதியான ஒரு கடற்கரைகளில் ஒன்று. பார்த்தீங்கன்னா தெரியும், ஜனமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப அந்த உள்ளூர் மக்கள் மட்டுமே இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பீச் அது. இங்கேருந்து சன்செட் ஓரளவுக்கு தெரியுது. அமைதியான ஒரு சூழலில் Ramanathapuram வந்திருக்கப்போ உங்களுக்கு சன்செட் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். But it is not about sunset, it's about the people. See, ஒரு ஒர்க்கிங் பாப்புலேஷன் எப்போவுமே அந்த பாசி எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக தங்களுடைய தொழிலை பார்க்கக்கூடிய பெண்கள், ஃபிஷர்மேன், இப்படி எல்லாரையும் உங்களால் பார்க்க முடியும். If you are interested to understand the rural coastal economics, அது எப்படி இயங்குதுன்றதை தெரிஞ்சுக்கணுன்னா just come here and see the people. இந்த பாசி இருக்கிறது, I think it is spirulina. இதை எடுத்துகிட்டு வந்து பெண்களே வள்ளத்தில் போய் இதை எடுத்துகிட்டு வந்து அதை அவங்க காய போட்டு அதை பக்கத்தில் இருக்க ஃபேக்ட்ரிஸில் விற்கிறாங்க. So this beautiful sight together with this beautiful people makes this Periyapattinam a Periyapattinam. So come to this heavenly place with silence, peace, to understand the pristine waters. See, பெருசாக குப்பை இல்லை, ரொம்ப அற்புதமான ஒரு பீச்சாக இருக்குது. அழகாக இருக்குது. பனை மரங்களும் மயில்களும்.